அதாவது பொதுவா அந்த ஒரு நாள் உணவு அப்படிங்கிறது ஃபங்க்ஷனல் ஃபுட்டா இருக்கணுங்கிறத அடிப்படை மந்திரமா வச்சுக்கோங்க. எந்த உணவா இருந்தாலும் அது வந்து வெறுமன கலோரி கொடுக்கறதா, இல்லைன்னா வெறுமன வாய் ருசிக்காக இருக்கிறதா, இல்லைன்னா பசியை மட்டும் அடக்கிறதா இருக்க வேண்டாம். இந்த மூணு எல்லா உணவுலையும் இருக்கும். அதை தாண்டி என்ன செய்யுது அப்படின்னு பார்க்கணும். அதாவது beyond nutritive and calorific value, whether it is therapeutic, whether it is having preventive and proactive activity அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மந்திர மாதிரி வச்சுக்கோங்க. எதா சாப்பிட்டாலும் காலையில தேநீர் குடிக்கிறோமா, அந்த தேநீர் வந்து தெரப்பியூட்டிக்கலா, தேநீர் மிகச்சிறந்த பானம். அப்போ அந்த தேநீர் வந்து நிறைய பால் சர்க்கரை எல்லாம் போடாம நல்லா பிளாக் டீயா கிரீன் டீயா எடுத்துக்கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம ஒரு ஃபங்க்ஷனல் டீஸ் நம்மளே ப்ரிப்பேர் பண்ணலாம் வீட்டில். நான் முதல்ல பேசும்போது இன்னொரு நண்பர் கேட்ட கேள்விக்கு சொன்ன போது நிறைய ஸ்பைசஸ் வச்சுக்கோங்க. அதுல நீங்க வந்து லவங்கப்பட்டை டீ குடிங்க, ஏலக்காய் டீ குடிங்க, இஞ்சி டீ குடிங்க, சுக்குமல்லி காஃபி குடிங்க. இது மாதிரி டீ ஒரு ஃபங்க்ஷனல் பிவரேஜஸ் வந்து காலையில எடுத்துக்கொள்ளலாம். காலை உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப இந்த இட்லி, வடை, தோசை, பொங்கல், பூரின்லாம் சாப்பிட வேண்டாம். காலையில வந்து நல்ல ஒரு பழத்துண்டுகள், கொய்யாப்பழம், ஆப்பிள் துண்டு, அப்புறம் கொஞ்சம் ஃபிளேக் சாப்பிடுவீங்கன்னா நல்ல நாட்டு அவல், நல்ல சோப்பரிசி அவல்லாம் இப்போ அங்கேயும் கிடைக்குது, சிறுதானிய அவல்கள் கிடைக்குது. அந்த மாதிரி அவல் அதிக தொழில்நுட்பத்துக்குள்ள போகாத, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இல்லாத அவல் எடுத்துக்கொள்ளுங்க. கண்டிப்பா எக் புரோட்டீன் வேணும், ஹை புரோட்டீன் வேணும். எக்கு ரொம்ப நல்லது, ஒரு ஹோல்சம் புரோட்டீன். அதனால எக்கு வந்து ஆம்லெட்டாவோ ஸ்கிரம்பிளாவோ எடுத்துக்கொள்ளுங்க. அது தவிர கொஞ்சம் பாதாம் பருப்பு, இல்லைன்னா வந்து நிலக்கடலை, இதெல்லாம் எடுக்கலாம். இதெல்லாம் கேட்ட உடனே சார் இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டான்னு கேட்டுறாதீங்க, இதுதான் ஃபுட்டு அப்படி எடுத்துக்கோங்க. 11:30 மணிக்கு பசிக்கும். அப்போ ஒரு ஆப்பிளோ கொய்யா பழமோ இல்லைன்னா வந்து ஒரு அதோட சேர்த்து ஒரு கப் மோரோ டீயோ குடிக்கலாம். நாங்கள் இப்போ ரொம்ப வலியுறுத்துற ஒரு விஷயம் வந்து நீராகாரம். நீராகாரம் வந்து one of the best probiotic. இன்னைக்கு உலகம் முழுக்க ப்ரோபயாட்டிக்ஸ் வந்து ரொம்ப தேவைங்கிற. முன்னாடி ப்ரோபயாட்டிக்னா வெறும் ஜீரணத்துக்கு நினைச்சோம். இப்போ வந்து ப்ரோபயாட்டிக் வந்து நம்ம வயிற்றுக்குள்ள நமக்காக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய சோல்ஜர்ஸ் வந்து அந்த நுண்ணுயிரிகள், அவையும் சேர்த்து நம்ம பாதுகாக்கணும். இன்னைக்கு நவீன அறிவியல் வந்து அவற்றை செகண்ட் ஜீனோம் அப்படிங்கிறாங்க. ஹியூமன் ஜீனோம் கண்டுபிடிச்ச அப்புறம் என் உடம்பு எடுத்தா என்னுடைய சிவராமனுடைய ஜீன் வந்து 47% தான், மீதி 43% வந்து வேற வேற உயிரினங்கள் உள்ள இருக்கு. அப்போ அவைகளெல்லாம் சேர்ந்து என்னை சிந்திக்க வைக்கிறது, என்னை யோசிக்க வைக்கிறதுல இருந்து ஆரம்பிச்சு என் எதிர்பார்த்தல், என்னுடைய நோய்களை வராமல் தடுக்கிறதுக்கு வர வேலை, அப்படி பல விஷயத்துக்கு வேலை செஞ்சிட்டு இருக்கு. நம்ம we are hosting the bacterias. அவற்றை சீராக வைத்துக்கிறதுக்கு ப்ரோபயாட்டிக் வேணும். அந்த ப்ரோபயாட்டிக் ரொம்ப சாதாரண விஷயம் வந்து மோர், நீராகாரம். அதை வந்து காலை உணவுல இல்லைன்னா அந்த இள உணவுல எடுத்துக்கொள்ளுங்க. காலையில சாப்பிட்டா நீராகாரமா எடுக்கலாம், இன் பிட்வீன் சாப்பிட்டா மோர் எடுத்துக்கொள்ளலாம். மதிய உணவு ரொம்ப ஒர்க்கிங் லஞ்சாவே இருக்கட்டும். நிறைய சாலடு, நிறைய ஒரு சூப் மாதிரி, அப்படி எடுத்துக்கொள்ளலாம். இல்ல அரிசி சோறு சாப்பிடுவோம், வீட்டில் வச்சு சாப்பிட்றோம் அப்படின்னா சோறுனுடைய அளவு குறைவாகவும் காய்கறிகள் நிறைய இருக்கட்டும், நிறைய கீரை காய். புலால் சாப்பிடும்போது மீன்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்க, மட்டன் எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப ப்ராசஸ்டு மீட்டா வேண்டாம், ஒரு ஆர்கானிக் மீட்டா நமக்கு கிடைக்குது. அதை செய்யறவும் வந்து நம்ம நார்மலா செய்யற மாதிரி இஞ்சி பூண்டு இதெல்லாம் சேர்த்து பண்ணி எடுக்கணுமே ஒழிய ரொம்ப ப்ராசஸ்டா ரெடி டு ஈட்டா வந்து தயவு செய்து வேண்டாம். அதை மதிய உணவு வைத்துக் கொள்ளுங்க. மாலை இரவு உணவு அப்படிங்கிறது நம்ம பணி முடித்து வந்த உடனே ஒரு 5:30 6 மணிக்கு வீட்டுக்கு வரோம்னா வந்த உடனே குளிச்சுட்டு முதல்ல சாப்பிட்றலாம். ஒருவேளை உடற்பயிற்சி காலையில செய்யாத ஆளா இருந்தா உடனே வந்துட்டு ஒரு மோத்த கழுவிட்டு உடற்பயிற்சியை முடித்து விட்டு 6 மணி 6:30 மணிக்கு வந்து சாப்பாடை சாப்பிட்றணும். Dinner never after 7:30, 7, 7:30. எனக்கு அப்படி வாய்ப்பு இல்லை சார், நான் வந்து வரதுக்கே 10:30 மணி ஆயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க 5:30 6 மணிக்கு என்ன உங்க இடத்துல கிடைக்குமோ அதை சாப்பிட்டுருங்க. நல்லா ஒரு ஃபில்லரா சாப்பிட வேண்டியது 6 மணிக்கு முடிச்சிருங்க. 10 மணிக்கு வந்ததுக்கு அப்புறம் கொஞ்சம் பழங்கள், கொய்யாப்பழமோ ஆப்பிளோ ஏதோ ஒன்று எடுத்துட்டு படுத்துக்கொள்ளலாம் அவசியப்பட்டா. இரவு உணவு 5:30 6 மணிக்கு முடிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். இது இந்த மாதிரி ஒரு இது ஒரு ஜென்ரலைஸ்டு.